இந்த பூச்சிக்கொல்லி ரசாயன உரம்லாம் நம்ம நாட்டுக்குள்ள எப்படி வந்துச்சு? இதுக்கு ஹிஸ்டரியை கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது கண்டிப்பாகவே அவசியமா இருக்கு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நம்ம நாடு பெரும் பஞ்சத்துல இருந்து அரிசி, கோதுமை போன்ற அத்தியாவசியத்துக்கே வெளிநாடுகள் நாட வேண்டிய நிலைமை. கப்பல் நின்று போச்சுன்னா நம்ம சமையலறையே நின்று போயிடுன்ற சூழ்நிலை. அப்பதான் வந்தது பசுமை புரட்சி. இந்த பசுமை புரட்சியிலேருந்து பிறந்தது தான் அதிக ஈல்டு தர விதைகள், அதை பாதுகாக்க வந்த ரசாயன உரங்கள், அதுலேருந்து வந்த பூச்சிகள், அதை கட்டுப்படுத்த வந்த பூச்சிக்கொல்லிகள். ஸோ இது ஒரு பண்டல்டு பேக்கேஜ். எந்த ஒரு பேக்கேஜ்லையும் நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. ஸோ இவ்வளவு நாள் நாம் நன்மை அனுபவிச்சோம். என்ன நன்மைன்னு கேட்குறீங்களா? அந்த பஞ்சத்தை போக்கியதே அந்த பசுமை புரட்சி தான். வணக்கம் நண்பர்களே, நம்ம போன மக்காசோள களைக்கொல்லி வீடியோவுக்கு நீங்க கொடுத்த ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. அந்த வீடியோக்குள்ள வந்து இந்த ஒரு ரெண்டு கமெண்ட் என்னை ரொம்பவே யோசிக்க வச்சுது. மொதல் கமெண்ட் என்னவோ, நிலத்தை தண்ணியை எல்லாத்தையும் விஷமாக்குறீங்க, அப்படி என்னதான் விவசாயம் பண்றது அப்படின்ற கமெண்ட். இது ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு. அடுத்த கமெண்ட் என்னன்னா, சரி இது மட்டும்தான் ஒரே வழியா, இல்லை விவசாயிகளுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா, ரசாயனம் இல்லாமல் விவசாயம் பண்ணவே முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த ஆதங்கத்துக்கும் கேள்விக்கும் நடுவில் தான் இன்னைக்கு விவசாயமே நடந்துட்டு இருக்கு. ஸோ எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல், ஒருதலை பட்சமும் இல்லாமல் இதில் என்னதான் பிரச்சனை இருக்குன்னு இன்னைக்கு பார்ப்போம். முதல்ல இந்த ஆதங்கத்துக்கு வருவோம். பரிந்துரைக்கப்படாத பூச்சிக்கொல்லி அளவுக்கு அதிகமாக நிலத்துல கொடுக்கும்போது நிச்சயமாக அது நிலத்தையும் நீரையும் பாழாக்குது, விஷமாக்குது. இது நம்ம டார்கெட் செஞ்ச பூச்சிகளை மட்டும் கொல்லாம அங்கே நன்மை பயக்கும் தேனீக்கள், மண்புழுக்கள் இதையுமே சேர்த்துக் கொள்ளுது. ஸோ இது உணவுச் சங்கிலியில ஒரு பெரிய இடைவெளி ஏற்படுத்துது, நம்ம உடல் நலத்துக்கும் தீங்கா விளையுது. ஸோ பிற்காலத்துல பூச்சிக்கொல்லியும் ரசாயனமும் அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்ச அப்புறம் தான் வந்தது பக்க விளைவுகள். பசுமை புரட்சிங்கிறது பசியால் வாடிய நம்ம நாட்டுக்கு செய்யப்பட்ட ஒரு அறுவை சிகிச்சை. ஸோ அறுவை சிகிச்சை என்னதான் சக்ஸஸாக போனாலும் சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரதானே செய்யும். அதையும் நம்ம கட்டுப்படுத்துவோம். சரி தம்பி, அதெல்லாம் வரலாறு. இன்னைக்கு விவசாயிகளோட போராட்டம் என்னன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு விவசாயியோட பெரிய போராட்டமே பணம் தாங்க. இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே விவசாயியோட பெரிய போராட்டம் பணம் தான். நம்ம ஊர்ல முக்கால்வாசி விவசாயிகள் கடன் வாங்கி தாங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன கணக்கு பார்ப்போமே. ஒரு மக்காசோள விவசாயம் எடுத்துப்போம். ஒரு ஏக்கர்ல களை எடுக்க கிட்டத்தட்ட ஒரு பத்து வேலையாட்கள் தேவைப்படும். ஒரு வேலையாளுக்கு நானூறுரூவான்னு வச்சா கூட நாலாயிரம் ரூபா. இதே நீங்க களைக்கொல்லி யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் டிஃபரன்ஸை அந்த விவசாயி எப்படி பார்ப்பாருன்னு நினைக்கிறீங்க? அதுவும் இந்த காலத்துல வேலையாட்கள் கிடைக்கிறது அவ்வளவு எளிதா இல்ல. இல்ல திடீர்னு ஒரு புழு தாக்குதல், அவர் என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? வேப்ப எண்ணெய் தெளிப்பாரா, இல்ல உடனே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பூச்சிக்கொல்லி தெளிப்பாரா? அவரோட நாலு மாச உழைப்பும் அவரோட குடும்பத்தோட நிலைமையும் அவர் கண்முன்ன வரும்போது அவர் எந்த முடிவு எடுப்பார்னு நினைக்கிறீங்க? இந்த முடிவுக்கு அந்த விவசாயி மட்டும் காரணம் இல்லைங்க, சுத்தி இருக்க எல்லாருமே தான் காரணம். அரசாங்கம் ரசாயன உரத்துக்கு நல்லாவே மானியங்கள் தருது. ஆனா எந்த ஒரு இயற்கை உரத்துக்கும் அரசாங்கம் மானியம் தரது இல்ல. ஸோ இயல்பாகவே விவசாயிகள் ரசாயன உரங்களையும் பூச்சிக்கொல்லியும் யூஸ் பண்ண தள்ளப்படுறாங்க. சரி, இது பிரச்சனை அது பிரச்சனை மட்டும் சொல்லிட்டே இருந்தா என்னதான் தீர்வு தான் என்ன? இது எல்லாத்துக்கும் தீர்வு இயற்கை விவசாயம் தாங்க அப்படின்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கூர்ந்து கவனிக்கும் போதுதான் இதுல என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, விவசாயியோட அன்றாட பிரச்சனை என்னன்னு தெரிய வந்தது. இயற்கை விவசாயத்துல இருக்க முதல் சிக்கலே அதோட எஃபெக்டிவ்னஸ் தான், அதாவது செயல்திறன். ஒரு சின்ன பூச்சி தாக்குதலுக்கு இயற்கை பூச்சிக்கொல்லி கட்டுப்படுத்தலாம். ஆனா படைப்புழு மாதிரியான தாக்குதலுக்கு அது எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தும், மகசூல் குறையாம தடுக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அடுத்த சேலஞ்ச் என்னன்னா இதுக்காகிற செலவும் உழைப்பும். ஒரு இயற்கை பூச்சிக்கொல்லியோ ஒரு இயற்கை உரத்தையோ உருவாக்குறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. அதுக்கு நிறைய செலவும் தேவை, நிறைய ஆளும் தேவை. இந்த கடைசி பிரச்சனை தாங்க இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. ஏன்னா அதான் சமூக பிரச்சனை. இன்னைக்கு ஒரு விவசாயி தனியா முடிவெடுத்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ண போறேன்னு நினைச்சா பண்ண முடியாது. சப்போஸ் அவர் பண்றாருன்னே வச்சுப்போம், அவர் இயற்கை பூச்சிக்கொல்லி அடிக்கிறாரு, சுத்தி இருக்கவங்க எல்லாம் கெமிக்கல் பூச்சிக்கொல்லி அடிக்கிறாங்க. அப்ப அந்த பூச்சிக்கெல்லாம் எங்க வந்து உட்கார நினைக்கிறீங்க? இந்த இயற்கை பூச்சிக்கொல்லி அடிச்ச இடத்துல தாங்க. இது ஒரு தனி மனிதன் செய்யக்கூடிய விஷயம் இல்லைங்க, ஒரு ஊர் கூடி செய்ய வேண்டிய விஷயம். பிரச்சனை நல்லாவே புரிஞ்சுது. இதுக்கு தீர்வு தான் என்ன? இதுக்கு தீர்வு சமநிலை தாங்க. வாழ்க்கையிலையும் சரி விவசாயத்திலையும் சரி சமநிலைன்றது ரொம்பவே முக்கியம். இங்கதான் வருது ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மை. அப்படின்னா என்ன? பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தக்கூடாதா? பூச்சிக்கொல்லி பயன்படுத்தணுமா? இயற்கை முறையில் விவசாயம் பண்ணோம் என்னதான் இது? டீட்டெயிலாக பார்ப்போம் இருங்க. இதை உங்களுக்கு ஈஸியா புரிய வைக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். சப்போஸ் எனக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. எடுத்த உடனே ஸ்ட்ராங்கான ஆன்டிபயோட்டிக் எடுத்து போட்டுட்டு டாக்டர்கிட்ட போய் பத்து இன்ஜெக்ஷன் போட்டு போனா கிடையாது. முதல்ல ரெஸ்ட் எடுப்பேன், அடுத்து ஒரு சுடு தண்ணி கொடுப்பேன், ஒரு கஷாயம் குடிப்பேன், என்னால என்ன வீட்டு வைத்தியங்களுக்கோ அதை பார்ப்பேன். கட்டுப்படுத்தான முறையில ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்ப்பேன். அங்க டாக்டர் வந்து அதுக்கு தேவையான ஒரு பரிந்துரை கொடுப்பாரு. ஸோ இப்படிதான் நமக்கு நடக்கும். இப்போ விவசாயத்துக்கு வருவோம். இனக்கவர்ச்சி பொறிகள், நன்மை செய்யும் பூச்சிகள், இயற்கை பூச்சி விரட்டி, இது எல்லாமே முதல்ல பயன்படுத்தலாம். இதையும் மீறி கட்டுப்படுத்த முடியாத பூச்சிகளுக்கு மட்டும் சரியான அளவுல பரிந்துரைக்கப்பட்ட பூச்சிக்கொல்லியை பயன்படுத்துவோம். இது ஒரு கடைசி ஆயுதமா தான் இருக்கணுமே தவிர முதல் கேடயமா இருக்கக்கூடாது. அதே போல மண் பரிசோதனை செஞ்சு உங்க மண்ணுல என்ன சத்துக்கள் குறையுதோ அந்த சத்துக்களை மட்டும் தழை சத்துக்கள் கூட சேர்ந்து கொடுக்கலாம். இது உங்க செலவையும் குறைக்கும், உங்க மண்ணையும் பாதுகாக்கும். சரி, இது எல்லாத்துக்கும் விவசாயி தான் இப்ப பொறுப்பா? உங்களுக்கும் எனக்கும் எந்த பொறுப்பும் இல்லையா? உங்களை பார்த்து ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறீங்க. அங்க ரெண்டு வகையான தக்காளி இருக்கு. ஒன்னு பளபளன்னு இருக்க தக்காளி, இன்னும் ஒரு தக்காளியில சிறு சிறு புள்ளிகள் இருக்கு. சோ முதல்ல உங்க கை எந்த தக்காளியை தேடும்? பளபளன்னு இருக்க தக்காளி தானே. ஏன் அந்த சின்ன சின்ன புள்ளி எங்க இருந்து வந்துன்னு உங்களுக்கு தெரியாதா? அதை ஒரு குறையா பாக்காதீங்க. ரசாயனம் கம்மியா பயன்படுத்துறதுக்கான ஒரு அடையாளமா பாருங்க. அப்ப இது மாறும். நீங்க மார்க்கெட்டுக்கு போகும்போது பழமும் காய்கறியும் உங்களுக்கு கம்மியான விலையிலே வேணும், பளபளன்னு வேணும். ஆனா அதுக்கு பின்னாடி எத்தனை ஸ்ப்ரே போகுதுன்னு உங்களுக்கு கவலை இல்லை. கவலைப்பட வேண்டியது ஃபார்மர் மட்டும்தானா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுல இருந்து புரிஞ்சுக்கிட்டது வந்திருந்த அந்த ரெண்டு கமெண்ட்டுமே ரொம்பவே வேலிடானது. ரசாயனங்கள் மேல நமக்கு இருக்கிற கோபமும் ஆதங்கமும் ரொம்பவே நியாயமானது. அதுக்காக ஒரே நாள் இயற்கை விவசாயம் மட்டும்தான் பண்ணணும்னு ஒரு பொருளாதார நெருக்கடியை விவசாயிகளுக்கு கொண்டு வர முடியாது. இந்த பிரச்சனைக்கு கருப்பு வெள்ளைன்னு தீர்வு கிடையாதுங்க. நடுவுல ஒரு கிரே ஏரியா இருக்கு. அதுதான் நம்ம ஆல்ரெடி சொன்ன integrated pest management, integrated farm management. எல்லா டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் பின்னாடியும் ஒரு ஆக்கமும் இருக்கும், சின்ன அழிவும் இருக்கும். அந்த அழிவை எவ்வளவுக்கு எவ்வளவு கட்டுப்படுத்தணுமோ அதுதான் புத்திசாலித்தனம். டெக்னாலஜியே வேணாம், மாடர்னிட்டியே வேணாம்னு நினைக்கிறது ரொம்பவே பழமையான புத்தி. இதுக்கு நம்ம வரலாறே ஒரு பெரிய சாட்சி. எந்த ஒரு நாடுமே தொழில்நுட்பம் மற்றும் அறிவியலோட உதவி இல்லாம வளராது. நான் சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல பஞ்சம் இருந்தது. அப்ப நம்ம நாட்டுல பிறந்த நான்கு குழந்தைகள்ல ஒரு குழந்தை இறந்து போச்சு. ஆனா இன்னையோட நிலைமை ஆயிரம் குழந்தைகள்ல வெறும் இருபத்தெட்டு குழந்தைகள் மட்டும் தான் இறப்பு ஏற்படுது. இப்போ விவசாயத்துக்கு வருவோம். அன்னைக்கு தேதியில கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு நானூறுல இருந்து ஐநூறு கிலோ விளைச்சல் எடுத்தாலே பெரிய விஷயம். ஆனா இன்னைக்கு அது ஒரு டன்னுக்கும் மேல. இது எல்லாமே அறிவியலோட உதவி இல்லாம நடந்ததா? சோ நம்ம தேட வேண்டியது ஒரு சமநிலை மட்டும்தான். மாற்றம் எப்பவுமே ஒரு தனி மனிதன் கிட்ட இருந்தா தொடங்கும். ஆனா ஒரு தீர்வு ஒரு சமுதாயத்துக்கிட்ட இருந்து மட்டும் தான் கிடைக்கும். சோ இந்த தீர்வை நம்ம ஒரு தனி மனிதனான விவசாயி கிட்ட இருந்து தேடாம ஒரு சமுதாயமா சேர்ந்து முயற்சிக்கணும். விவசாயி, விஞ்ஞானி, அரசியல்வாதி இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். இன்னைக்கு ஒரு முக்கியமான டிஸ்கஷனை இங்க நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த டிஸ்கஷன்ல உங்களோட கருத்துக்கள் எதுவா இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம்.